தாரா பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கடவுள்களை நீங்கள் சூஸ் பண்ணி வழிபட்டு வரீங்களோ அது வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் தடைகளையும் உடச்சி கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, அதே மாதிரி உடல் உபாதைகள்லேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு செல்ஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரருடைய வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்க உங்களை பூஸ்டே பண்ண வேண்டாம், நீங்களே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. அதுக்கான வழிபாடு ராகவேந்திரர் வழிபாடு. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகல சம்பத்துக்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு, பிரேக் ஆகாமல், அதாவது தடைகள் இல்லாமல் பணம் வர்றதுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடும் நரசிம்மரோட வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயும் பண்ணலாம், இல்லை மொபைலில் வந்துட்டு நீங்கள் வால்பேப்பரை வச்சுக்கிட்டு அடிக்கடி நீங்கள் கண்ணில் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் இந்த பழங்களை வச்சுட்டு 2 விளக்கேற்றி பழக்கப்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பண முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக நடக்கும். அடுத்து சேமதாரை. சேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக கர்மாக்கள் ஏதாவது இருக்குது, அதன் பொருட்டு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பூர்வீக கர்மாக்களை நிவர்த்தி பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நான்காவதாக வரக்கூடிய சேமதாரைகள். இதில் வந்து காமதேனு வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அனுஷ நட்சத்திரம் வருது, அது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி பெரியவர் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து முருகருடைய வேல், இந்த வேலுடைய பூஜை. இந்த 3 விஷயத்தையுமே நீங்கள் வந்து அழகாக ஃபாலோ பண்ணலாம். எது உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த 3 தெய்வங்களை ஒரு தெய்வத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு வேல் வச்சு வழிபாடு பண்ணாலும் போதுமானது. அப்படி இல்லைன்னா அந்த குருவாக இருக்கக்கூடிய அந்த காஞ்சி பெரியவரோட படத்தை வச்சுட்டு ஒரு விளக்கேற்றினாலும் போதுமானது. நம்மளுடைய பிரச்சனைகள் ஈஸியாக தீரதை பார்க்கலாம். அடுத்து சாதகதாரை. சாதகதாரை வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த தெய்வங்களுக்கு உண்டு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம் மற்றும் ஹனுமன் வழிபாடு இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கேயாவது கோவிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோபுர வழிபாடு பண்ணினாலே போதுமானது. அதுக்கப்புறம் ஹனுமனோட வழிபாடு, இந்த 2 வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக மாறும். இந்த ஒரு விஷயம் நடந்தாலே போதுமே, நமக்கு எல்லா விஷயமே நல்லதாகவே போகும் இல்லையா? அதனால் இந்த வழிபாடு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து மித்திரதாரைகள். மித்திரதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு மற்றும் முருகருடைய வழிபாடு. இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு ஹெல்ப் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு தோள் கொடுக்கறது, நம்ம துவண்டு போயிருக்கும்போது தோள் கொடுக்குற மாதிரியான தன்மை எல்லாத்தையும் இந்த மாதிரி தெய்வங்கள் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க ஒரு சப்போர்ட்டிங்காக. ஸோ இந்த தெய்வங்களோட வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். பரமமித்திர தாரைகளும் இதே போல் செயலாற்றக்கூடியது தான். பரமமித்திர தாரையில் இருக்கிறது கிருஷ்ணர் மற்றும் பெருமாள். இந்த 2 கடவுளையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணும்பொழுது பரமமித்திர தாரை வழிபாடு அப்படின்னு தொடர்ந்து பண்ணாலே நம்ம குடும்பத்துக்குள்ளே நமக்கு சேராத தாரை ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்மளுடைய பரமமித்திர தாரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வந்து நமக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு பாலமாக இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தினாலே போதும், பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் இருக்காது, நம்மளை ஈஸியாக நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.